வணக்கம் பக்தர்களே, இது உங்கள் Bakthi Ula AP Tamil. நம் சேனலுக்கு முதன் முதலாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய பக்தி பயணத்தில் நாம் பார்க்க போவது ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலின் அதிசயமான வரலாறு. பொள்ளாச்சியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஆனைமலை பகுதியில்தான் இந்த மிக அபூர்வமான உக்கிர சக்தி நிறைந்த ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோவில் இருக்கிறது. இந்த பகுதியை நன்னன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். பெரும் வலிமை, செல்வம், வீரத்துடன் இருந்தாலும் தன்னம்பிக்கை காரணமாக இறை நம்பிக்கை குறைந்திருந்தவன். ஒரு நாள் ஒரு துறவி மன்னனை சந்திக்க அரண்மனைக்கு வந்தார். மன்னன் அவரை மரியாதையாக வரவேற்று உபசரித்தார். அவரது மனசுக்கு மகிழ்ச்சியடைந்த துறவி மன்னனிடம் ஒரு அதிசய மாங்கனியை கொடுத்து, மன்னா, இது என் குருநாதர் கொடுத்த வரப்பிரசாதம். இதனை நீ உண்பது சுபம். ஆனால் அதன் கொட்டையை நிச்சயமாக ஆற்றில் போட வேண்டும். மண்ணில் நட்டால் அது ஆபத்தாகிவிடும் எனக் கூறினார். மன்னன் சரி என்று ஒப்புக்கொண்டாலும் பின்னர் அவன் அலட்சியமாக அந்த கொட்டையை நந்தவனத்தில் நட்டுவிட்டான். காலம் சென்றது. அந்த விதை பெரிய மரமாக வளர்ந்து நல்ல பழம் கொடுக்கத் தொடங்கியது. துறவி மீண்டும் மன்னனை சந்தித்து, இந்த மரம் ஒரு தெய்வீக மரம். இது ஒரே ஒரு பழம் மட்டுமே தரும். அதையும் தெய்வீக பெண்மணி ஒருத்தி மட்டுமே சாப்பிட வேண்டியது. நீ சாப்பிட்டால் உங்கள் தேசமே அழியும் என எச்சரித்தார். ஆனால் மன்னன் அதையும் அலட்சியம் செய்தான். பழம் வளர்தல் தொடங்கியவுடன் அரண்மனை காவலர்கள் வைத்து, யாரும் பழத்தை தொடக்கூடாது, சாப்பிட்டால் மரண தண்டனை என அறிவித்தான். அந்த நேரத்தில் வியாபாரி தாரகன் தனது மகள் தாரணியுடன் ஆனைமலை பகுதிக்கு வந்திருந்தார். ஒரு நாள் தோழிகளுடன் தாரணி அரண்மனை நந்தவனத்துக்கருகே உள்ள ஆற்றில் குளிக்கச் சென்றார். அப்போது அந்த மாமரத்தில் இருந்த அதிசய மாங்கனி சரியாக தாரணி அருகே விழுந்தது. அது சாதாரண மாங்கனி அல்ல, அவளின் விதியை அவளை கூப்பிட்டது போல. தாரணி அதனை எடுத்து இனிமை உணர்ந்து சாப்பிட்டாள். இதை பார்த்த பிற பெண்கள் அதிர்ந்து மன்னனின் தண்டனை விதியை கூறினர். விஷயம் மன்னனுக்கு சென்று சேர்ந்ததும் அவன் உடனே தாரணியை கைது செய்ய உத்தரவிட்டான். தாரணி கூறினாள், ஒரு மாங்கனிக்காக என் உயிரை எடுத்தாலும் சரி, ஆனால் என் ஆத்மா இந்த மண்ணிலிருந்து அனைவருக்கும் நீதி வழங்கும் என்று சூளுரைத்தாள். மன்னன் அவளுக்கு மரண தண்டனை வழங்கினான். அவளின் உடல் மயானத்திற்கு எடுக்கப்பட்டது. மக்கள் அவளின் தூய்மையான உருவத்தை மண்ணால் உருவாக்கிவிட்டு மாங்கனி கன்னி மாசாணி அம்மன் என தெய்வமாக கருதி வழிபடத் தொடங்கினர். அந்த தாரணி உருவும் அவளின் நியாய குரலும் உக்கிர சக்தியாக மாறி பக்தர்களின் குறைகளை கேட்டு தீர்க்கும் மாசாணி அம்மனாக நிலை கொண்டது. இவர் அமானுஷ்ய சக்திகள், பில்லி, சூனியம், மனவேதனை, அநீதி இவற்றிலிருந்து மக்களை காக்கும் தெய்வம். இங்கு வருபவர்கள் குறைகளை எழுதி கொடுத்து அம்மனிடம் பிரார்த்திக்கின்றனர். அதை நம்பிக்கையுடன் நிவர்த்தி செய்து வருவார் மாசாணி அம்மன். பல அவதாரங்களில் ஈஸ்வரி வடிவாக வலம் வந்து பக்தர்களை காப்பதும் அருள் புரிவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாசாணி அம்மன் கோவிலில் மிக பிரபலமான பக்தர்கள் நூற்றாண்டுகளாக செய்து வரும் ஒரு தனித்துவமான வழிபாடுண்டு, மிளகாய் அரைத்தல்.
மாசாணியம்மன் உக்கிர தெய்வம். பில்லி, சூனியம், அமானுஷ்ய பிரச்சனைகள், கண்ணேச்சல், எதிரியின் தீமை, அநீதி போன்றவற்றை களைந்து பாதுகாக்கும் தெய்வம். மிளகாய் அரைப்பது இந்த தீய சக்திகளை முற்றிலும் அழித்து அம்மன் பக்தருக்கு நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை. இவ்விதமாக அநீதி எதிர்த்து எழுந்த நீதியின் தெய்வமாக இன்று வழிபடப்படுகிறார் ஆனைமலை ஸ்ரீ மாசாணி அம்மன். இந்த வரலாறு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் பக்தி யூலா ஏபி தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த பக்தி பயண வீடியோவில் சந்திப்போம்.